அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன், AJS அப்பா ஜோதிட சூத்திரம். ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதக பலன் பார்க்க 64 விதிகள். இந்த ரெண்டு ஜாதகமும் பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் செய்து கொண்ட ஜாதகம். ஆனால் வீட்டுக்கு தெரியாமல் ஓடிப்போய் காதல் திருமணம் செய்து கொண்டவர்கள். ரெண்டு பேரும் நல்லா படித்தவங்க, நல்லா வசதியானவங்க, நல்ல உத்தியோகத்தில் இருக்காங்க. ஆனால் அப்பா அம்மாவுக்கு தெரியாம தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அப்போ ஓடி போய் கல்யாணம் தானே, அப்பா அம்மாவுக்கு தெரியாத கல்யாணம் பண்ணா ஓடி போய் தானே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இப்படிதான் அவங்க கல்யாணம் நடந்துருச்சு. இந்த கல்யாணம் இந்த மாதிரி நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு ஜாதகத்துல காதல் திருமணம் செய்வதற்கான விதி இருக்கான்னு முதல்ல பார்க்கணும். அதுலயும் ஓடி போய் கல்யாணம் பண்ணக்கூடிய விதி இருக்குதான்னு பார்க்கணும். அதுக்கும் மேல விதிமீறிய திருமணம் அப்படின்னு ஒரு விதி இருக்கு. என்ன விதிமீறிய திருமணம் அப்படின்னா, காதல் திருமணமே விதிமீறிய திருமணம் தான். அதுக்கும் மேல என்னென்ன விதிகள் எல்லாம் மீறும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணிக்கிறது ஒரு விதி மீறக்கூடிய கல்யாணம். பையன் வந்து தன்னை விட பெரிய பொண்ணா இருந்தா கூட கல்யாணம் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது விதிமீறிய திருமணம். இப்போ பொண்ணுங்கிறது பொண்ணை விட பையன் மூத்தவனா இருப்பான், அதுதான் சமுதாயத்துல. ஆனா பொண்ணை விட தான் கட்டிக்க போற கணவன் தன்னை விட சின்னவனா இருந்தானா அது விதி மீறல் ஆகுது. இது போல இந்த விதி மீறல்களை எல்லாம் யார் தர்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ராகு மற்றும் இந்த கேது அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் தான். முக்கியமா ராகு தான் அந்த விதி மீறலை கொடுப்பாரு. ஆனா கேதுவும் அதுக்கு ஒன்றும் சளைச்சவர் இல்லை, அவரும் அந்த விதியை செய்வார். அப்ப இந்த விதிமீறல் திருமணத்திற்கான காரணங்களை நம்ம பார்க்கணும். காதல் திருமணம் அப்படின்னு பார்த்தோம்னா இது பாருங்க, இது ஒரு பெண்ணினுடைய ஜாதகம். இதுக்கு காதல் வருமா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா பாருங்க, லக்னம் வந்து தனுசு லக்னம், ஏழாம் பாவ அதிபதி புதன். இந்த புதன் தான் பாதகாதிபதி. அந்த பாதகாதிபதியான புதன் அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரம், ஒன்பதாம் பாவ அதிபதி பாக்யாதிபதி, பாக்யாதிபதியுடன் பாக்யஸ்தானத்தில் அமர்ந்து பாக்யாதிபதி சாரம் ஏறி அமாவாசையில் பிறந்ததுனால் சூரியனும் சந்திரனும் ஒன்னாவே பாத்தீங்கன்னா மகம் நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்காங்க. அப்போ ஏழாம் பாவ அதிபதியான புதன் பாதகாதிபதியாகி ஒன்பதாம் பாவத்தில் ஒன்பதாம் பாவ அதிபதியுடன் கூடி ஒன்பதாம் பாவத்தில், அதாவது சூரியனுடைய நட்சத்திரத்துல பாருங்க நிற்கிறாரா, சூரியனுடைய நட்சத்திரத்தில் அவர் நின்ற காரணத்தினால் சூரியனை தொடும் பொழுது சந்திரனையும் சேர்த்தே தொடுவார். ஏன்னா சூரியனும் சந்திரனும் கேது சாரத்தில் இருக்காங்க. ஜென்ம நட்சத்திர அதிபதியான கேதுவை தொட்டு விடுவார்கள். அப்போ சந்திரனை தொட்டா கேதுவை தொட்டுடுவாங்க. இப்ப கேது யாரெல்லாம் தொட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஜன்ம நட்சத்திராதிபதி கேது. அந்த கேது யார் பாருங்க, இங்க சனி பகவானை தொடுறார். சனி பகவான் யாரு? இரண்டாம் பாவாதிபதி, மூன்றாம் பாவாதிபதி, அவர் லக்னத்தில் இருக்கிறார். அப்ப இந்த கேது இங்க சனியை தொடுறார். கல்யாண காலம் சூரியனுடைய திசையில, புதனுடைய புத்தியில, புதனுடைய அந்த காலம் அப்படின்னு வருதுன்னு வச்சுங்க. அப்ப இந்த சூரியன் அப்படிங்கிறது சந்திரன் சூரியன் ஒன்னா கூடி இருக்கிறதுனால சந்திரன் அமாவாசைனால சந்திரன் தனியா இயங்க மாட்டாரு. அப்ப சூரியனால் இயக்கப்படுவார் அப்படின்னு அர்த்தம். யார் இந்த சூரியன்? இந்த சந்திரன் யார் தெரியுமா? எட்டுக்குடையவன். சந்திரன் யாரு? அட்டமாதிபதி. யாரோட சேர்ந்திருக்கான்? ஒன்பதாம் பாவ அதிபதியோட சேர்ந்திருக்கான். ஓடும் கிரகம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க சந்திரனை. அந்த ஓடும் கிரகம் தான் எட்டுக்குடையவனா இருக்கான். அந்த எட்டுக்குடைய சந்திரன் தான் சூரியனுடன் கூடி ஒன்பதாம் பாவத்தில் உட்கார்ந்து எட்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது சாரம் ஏறினார். அப்போ பாதகாதிபதியாகிய புதன் ஜன்ம நட்சத்திர அதிபதியை எப்படி கனெக்ட் பண்றாரு அப்படின்னு சொன்னா, சூரியனை தொட்டு ஒன்பதாம் பாவத்தில் என்ற சூரியனுடன் கூடி சூரியன் சாரம் ஏறி சூரியனும் சந்திரனும் ஒன்றாக கூடி கேது சாரம் ஜன்ம நட்சத்திர அதிபதியை தொட்டார். அந்த ஜன்ம நட்சத்திர அதிபதி யாரோடெல்லாம் சேர்ந்திருக்காரு பாத்தீங்கன்னா, சுக்கிரனோடும் குருவோடும் சேர்ந்திருக்கார். ஒரே நட்சத்திரத்தில் தான் 3 பேர் இருக்காங்க. அப்ப இந்த விதிகள் எல்லாம் இப்படி பார்த்தோம்னா, அப்ப பாதகாதிபதியுடைய தொடர்பு ஜன்ம நட்சத்திர அதிபதிக்கு கிடைத்தால் காதல் உண்டாகும். அப்ப சூரியனுடைய திசையில, புதனுடைய புத்தியில, புதனுடைய அந்தரத்துல இவங்களுக்கு காதல் திருமணம் செய்து கொண்டார்கள். அப்ப ஏழாம் பாவ தொடர்பு இருந்தா, ஒன்பதாம் பாவ தொடர்பு இருந்தா, அப்ப லக்ன தொடர்பு இருந்தா, இப்ப இரண்டாம் பாவ தொடர்பு கூட அந்த சனி பகவான் தான் இருந்தாலும் இரண்டாம் பாவத்தில் ராகு நிற்கின்ற காரணத்தினால் இந்த பொண்ணு யாரை கல்யாணம் பண்ணிக்க போதோ அந்த பையனுக்கு ராகு திசை நடந்துச்சுன்னா அந்த இரண்டாம் பாவ தொடர்பு கொடுத்துடும். ராகு திசையில பிறந்திருந்தாலும் அந்த தொடர்பு அங்க கிடைச்சிடும். ஆனா அந்த பையன் பாத்தீங்கன்னா, இது பொண்ணு, இது பரணி நட்சத்திரத்துல பிறந்த பையன், இந்த பொண்ணு கேது, அந்த பையன் சுக்கிரன். இப்ப ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா ஒன்னா உட்கார்ந்துருக்காங்க. பரணி நட்சத்திரம்னா சுக்கிரன், மக நட்சத்திரம் கேது, ரெண்டு பேரும் ஒன்னா உட்கார்ந்துதான் இந்த 3 கிரகம், அதாவது லக்னத்திற்கு லக்னாதிபதி, நாலாம் பாவாதிபதி, லக்னாதிபதி, அவர் லக்னத்திற்கு 8இல் வந்து உட்கார்ந்துட்டு, அப்புறம் லக்னத்துக்கு 11 கூடிய 6 11 கூடிய சுக்கிரன், கேது குருலாம் கூடி மறுபடியும் இந்த சனிக்கு லக்னத்துக்கு தொடர்புக்கு வருது. அப்ப ஒன்பதாம் பாவத்திலிருந்து எட்டாம் பாவ தொடர்பு, எட்டாம் பாவத்திலிருந்து லக்ன தொடர்பு அப்படின்னா ஓடி போய் திருமணம். அப்போ இந்த 6 8 12 அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் வந்து மறைவிடங்கள்னு சொல்றது. அப்போ எட்டுக்குடையனுடைய தொடர்பும் எட்டாம் இடத்தினுடைய தொடர்பும் ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் தான் இது மாதிரி ஓடிப்போய் திருமணம், அது சந்திரன் இல்லாமல் நடப்பதில்லை அப்படின்னு பார்த்துக்கலாம். இப்ப அடுத்ததாக இது வந்து பையனோட ஜாதகம், பரணி நட்சத்திரம். இந்த பையன் பாத்தீங்கன்னா லக்னம் வந்து சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்திற்கு 9ஆம் பாவம் அப்படின்னா பாதகஸ்தானம். பாதகஸ்தானத்திலேயே சந்திரன் 12ஆம் பாவ அதிபதியான சந்திரன் பாதகஸ்தானத்திலே நின்று பரணி நட்சத்திரம் சுக்கிரனை தொட்டுவிட்டார். அப்ப ஜன்ம நட்சத்திராதிபதி சுக்கிரன் 9ஆம் பாவத்தில் நின்ற சந்திரன் சுக்கிரன் சாரம் ஏறும்போது காதல் திருமணம் இந்த ஜாதகத்துக்கு வரும். அது மட்டுமல்ல, இந்த லக்னத்திற்கு 9ஆம் பாவ அதிபதியான இந்த செவ்வாய் அவர்தான் பாதகாதிபதி. அந்த பாதகாதிபதி நிற்கக்கூடியது பாத்தீங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரத்துல இங்க இருக்கார் சூரியன். இந்த சனி ராகு இந்த செவ்வாய் பாருங்க, சனி சூரியனுடைய நட்சத்திரம், ராகு சூரியனுடைய நட்சத்திரம், சனி சூரியனுடைய நட்சத்திரம், இந்த செவ்வாய் சூரியனுடைய நட்சத்திரம். இந்த 3 கிரகமும் சேர்ந்து இந்த சூரியனுடைய நட்சத்திரத்துல நிக்கிறாங்க. அப்போ எங்க இருக்காரு இந்த சூரியன்? 6ஆம் பாவத்துல இருக்கிறார். அப்போ ராகு தசை நடக்குது. இப்போ இந்த லக்னத்திற்கு 9ஆம் பாவம் பாதகஸ்தானம். அந்த பாதகஸ்தானத்தில் நின்ற சந்திரன் சுக்கிரன் சாரம் ஏறும்போது காதல் திருமணம் உண்டாகும். பாதகாதிபதியான செவ்வாய் ராகுவும் சனியும் கூடி இங்கிரத்துல இருக்கிறதுனால அப்ப ராகு தசை ராகு புத்தி வந்தால் இந்த சனியை இந்த ராகு இயல்பாகவே இயக்குவார் அப்படின்னு அர்த்தம். அப்ப ராகு வந்துச்சுன்னா இந்த சனி வந்து ராகுவுக்கு கட்டுப்பட்டவர். அப்ப இந்த 9ஆம் பாவ அதிபதியுடைய தொடர்பு ஏற்படுகிறது, இந்த சூரியனோட தொடர்பு ஏற்படுது. செவ்வாய் ராகு சனி 3 பேரும் சூரியனுடைய நட்சத்திரம், அதனால கோணத்துல இப்படி இருக்காங்க. இப்போ இந்த ஜாதகத்துக்கு பாதகாதிபதியாகிய செவ்வாய் ராகுடன் தொடர்பு கொண்டார் தசாநாதனோட. அதே மாதிரி 9ஆம் பாவத்தில் இருக்கிற சந்திரன் சுக்கிரன் சாரம் பரணி நட்சத்திரம் இல்லையா, அப்ப ஜென்ம நட்சத்திர அதிபதியான சுக்கிரன், அந்த சுக்கிரன் பாத்தீங்கன்னா செவ்வாய் சாரம் பாதகாதிபதி சாரம் ஏறினார். அப்போ இந்த பையனோட ஜாதகத்திலையும் பாத்தீங்கன்னா கண்டிப்பா கல்யாணம் காதல் கல்யாணம் தான் பண்ணுவான் அப்படின்னு உறுதியாவே இருக்கு. இதெல்லாம் மாறவே முடியாத மாற்ற முடியாத விதி. அதற்கான காலம் கணிஞ்சு வரணும். அதுக்காக பார்த்துட்டு இருந்துச்சு. ஏன் செவ்வாயில ஏன் நடக்கல அப்படின்னா, செவ்வாய் அப்படிங்கிறவரு இங்க பாத்தீங்கன்னா சனியோடு ராகுவோடு இருந்தாலும் இயங்கும் சக்திங்கிறது கிடையாது. ராகு வந்தாதான் சனியை இயக்குவாரு, ராகு வந்தாதான் இந்த செவ்வாயை கூட இயக்க முடியும். ஏன்னா அவரே இந்த ஜாதகத்தின் மிகப்பெரிய பலவான். இதுதான் வந்து எந்த கிரகம் பலம் வாய்ந்தது அப்படிங்கிறது அந்த சட்பல கணிதத்தின் அடிப்படையில எந்த கிரகம் 2 கிரகம் சேர்ந்து இருந்துச்சுன்னா அதுல எந்த கிரகத்தினுடைய திசை வரும்போது இயங்கும், எந்த கிரகத்தினுடைய திசை வரும்போது இயங்காது அப்படிங்கறதெல்லாம் இந்த ஷட்பல கணிதத்தை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப ராகு சனியை இயக்குகிறார் அப்படின்னு அர்த்தம். அப்ப ராகு வராம சனி இயங்குவார்னா இயங்க மாட்டாரு, இயங்கவும் முடியாது அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த ஜாதகத்திலையும் லக்னத்திற்கு இப்ப காதல் திருமணம் செய்வார் அப்படின்னு இருக்கு. இப்ப இந்த பொண்ணுடைய ஜாதகம்னா மகம் நட்சத்திரம்னு வருது. மகம் நட்சத்திரம்னா இங்க கேது தான் மக நட்சத்திரம். அது பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு 12ல இருக்காரு. இந்த கேது பாத்தீங்கன்னா சனியினுடைய நட்சத்திரத்துல உட்கார்ந்து இருக்காரு. இந்த குரு பாத்தீங்கன்னா சனியினுடைய நட்சத்திரத்துல உட்கார்ந்து இருக்காரு. இந்த சூரியரை 5 8ஆம் பாவாதி. அப்ப 8ஆம் பாவாதிபதியினுடைய தொடர்பு இந்த குருவுக்கும் கேது, அந்த குரு தான் 8ஆம் பாவர், அது யாரோட கேதுவோட சேர்ந்து உட்கார்ந்திருக்கார். அங்க குரு வேலை செய்வாருன்னா குருவை கூட கேதுவே இயக்குவார் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அந்த இடத்துல குருவை கூட கேது பலமானவராக இருக்கிறார். அப்ப சனியினுடைய நட்சத்திரம், சனி எங்க இருக்காரு பாருங்க, 6ஆம் பாவத்துல, 12ஆம் பாவத்திலிருந்து 6ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனியை தொடர்பு கொண்டார். யாரு? இந்த பொண்ணு. இந்த கேதுங்கிறது தான் இந்த பொண்ணு. இந்த பையன் பாத்தீங்கன்னா சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து இங்க இருக்கான். இந்த பையன் செவ்வாய் சாரத்துல ஏறி செவ்வாய் வந்து இங்க ராகு இங்க தொடர்பு கொடுக்கிறாரு. அப்ப இந்த பையன் காதல் திருமணம் பண்ணுவான் அப்படிங்கிற விதி கேரண்டியா இருக்கு. அதே சமயத்துல இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லக்கூடியது பாத்தீங்கன்னா கேது நட்சத்திரத்துல பிறந்த பொண்ணு. அது இந்த கேது நட்சத்திரத்துல அந்த கேது பாத்தீங்கன்னா சனியினுடைய நட்சத்திரத்துல வந்து இங்க வந்து ஜாயின் ஆகுது. சுக்கிரன், செவ்வாய், இந்த ராகு இப்படி வருது. இது இந்த கேது வந்து நேரடியா இங்க வராது. அப்போ இந்த தொடர்புகள் இங்க வருது. அப்போ காதல் திருமணம் செய்வார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த லக்னத்திற்கு பாதகாதிபதியுடைய தொடர்பு ஜென்ம நட்சத்திர அதிபதிக்கு கிடைத்தாலும் அல்லது நடப்பு தசாநாதன் ராகு தசை நடத்துறாரு, பாதகாதிபதியுடைய தொடர்பு கிடைத்தால் அப்பொழுது காதல் திருமணம் செய்வார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். அப்போ இவங்க ரெண்டு பேரும் இந்த ஜாதகர் அப்படின்னா பரணி நட்சத்திரத்துல பிறந்த ஆண் அப்படின்னா சுக்கிரன், இவருக்கு காதல் திருமணம் வரும் அப்படிங்கிற விதி இருக்கு. அது ராகு திசையில தான் நடக்கும் அப்படிங்கிற விதி கூட இருக்கு. அதே போல அந்த பொண்ணு கேது நட்சத்திரத்துல பிறந்த பொண்ணு சூரிய திசையில புதன் புத்தி நடக்கும் போதுதான் இது நடக்குது. அந்த சூரியன் அப்படிங்கிறவர் தான் இந்த தசாநாதன் ராகு சூரியனோடு தொடர்பு இருக்கார், 6ஆம் பாவத்தில் இருக்கார் இல்லையா? அந்த பொண்ணுக்கு நடக்கிறது சூரியனுடைய திசையில புதன் புத்தி. அப்ப இந்த புதன் எங்க இருக்காரு? லக்னத்திற்கு பாத்தீங்கன்னா 2 11ஆம் பாவாதிபதியாகி 5ஆம் பாவத்தில் அமர்ந்து சுக்கிரனை தொடர்பு கொண்டார் அப்படின்னு வருது. அப்போ அந்த பொண்ணோட ஜாதகத்துல என்ன தசை நடக்குதோ அந்த தசாநாதனை இந்த பையன் நடக்கக்கூடிய தசாநாதன் தொடர்பு வர்றதும், அந்த பொண்ணுக்கு என்ன தசை நடக்குதோ அந்த தசாநாதனை இந்த பையனுடைய தசாநாதன் தொடர்பு கொள்வதும் ஏற்படும் போதுதான் இவர்களுக்குள்ளார உறவுகள் ஏற்படுகிறது அப்படின்னு பார்க்கிறோம். அப்போ இந்த ஒரு ஜாதகத்துல காதல் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னா நிச்சயமா அந்த ஜன்ம நட்சத்திர அதிபதிக்கு அந்த லக்ன பாதகாதிபதியினுடைய தொடர்பு அல்லது தசாநாதனுக்கு தொடர்பு இல்லாமல் காதல் திருமணம் நடப்பதில்லை. அது ஓடி போய் தான் கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற விதி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா அப்போ 8ஆம் பாவ அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய தொடர்பு அதுக்குள்ள இருக்கு. இந்த கேதுவே 8ஆம் பாவ அதிபதியோட தான் தொடர்பு தான் இருக்காரு. அதனாலதான் ஓடி போய் கல்யாணம் பண்றாங்க அப்படின்னு பாக்குறோம். அப்ப சந்திரன் இல்லாமல் ஓடி போக முடியாது அப்படின்னா இந்த சந்திரன் தான் லக்னத்துக்கு 12ஆம் பாவ அதிபதியாகி ஒன்பதாம் பாவமாகிய பாதகஸ்தானத்தில் அமர்ந்து அந்த சந்திரன் சுக்கிரன் சாரத்தில் ஏறினார்னு பாக்குறோம் நம்ம. அப்ப இந்த சந்திரன் பாத்தீங்கன்னா சுக்கிரன் சாரத்தில் இருக்காரு. அதே சமயத்துல இந்த புதன் பாத்தீங்கன்னா அவரும் சுக்கிரன் சாரத்தில் தான் இருக்காரு. யாரு? இந்த லக்னத்துக்கு 2 11ஆம் பாவ அதிபதி சந்திரன் மற்றும் புதன், இந்த ரெண்டு பேரும் சேர்ந்துதான் சுக்கிரன் சாரத்தில் இருக்காங்க. அப்ப ஐந்தாம் பாவ தொடர்பு, ஒன்பதாம் பாவ தொடர்பு வந்து ஏழாம் பாவத்திற்கு கிடைக்கிறது அப்படின்னு பாக்குறோம். அப்ப இங்க இரண்டாம் பாவ 11ஆம் பாவ அதிபதியாகவும் அவர் வருவாரு, ஏழாம் பாவத்துக்கும் தொடர்பு கொள்வாரு. ஆனா காதல் திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடியது விதிமீறிய திருமணமா ஜாதி மீறி திருமணம் நடக்குதுன்னா, இந்த மாதிரி ராகுனுடைய தொடர்பு கேதுனுடைய தொடர்பு ஏற்படும் போது ஜாதி மாறி கல்யாணம், வயசுக்கு வித்தியாசத்துல கல்யாணம் பண்றதெல்லாம் வந்து விதிமீறிய திருமணம் அப்படின்லாம் நடக்கும். இது போல ஒவ்வொரு ஜாதகத்திலும் அவரவர்களுடைய விதி பிரகாரம் தான் அதெல்லாம் நடக்குது. ஆனா காதல் திருமணம் நடக்குமானா அதுக்கான விதி இருக்கு, கலப்பு திருமணம் நடக்குமானா அதுக்கான விதி இருக்கு, ஓடி போய் கல்யாணம் பண்ணுவாங்களா அதுக்கான விதி இருக்கு. இந்த விதிகளெல்லாம் இன்னும் நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள தொடர்ந்து நீங்கள் அப்பா ஜோதிட சூத்திரம் நீங்க தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்க விரும்புகிறேன். நீங்களும் என்னோடு தொடர்ந்து பயணிக்க விரும்பினால் 944 28 94 699 என்ற வாட்ஸ்அப் நம்பரிலே வந்து நீங்கள் இந்த 64 விதிகளை தெரிந்து கொள்ளலாம். ஆன்லைன் வகுப்பு நடந்துகிட்டே இருக்கு. திருமண பொருத்தம் பார்க்கறது தான் ஜோசியத்துல மிக கடினமானது அப்படின்னு என்னுடைய அபிப்பிராயம். எல்லாருடைய அபிப்பிராயம் அதுவாக தான் இருக்க முடியும். ஏன்னா ஜோசியத்துல கண்டுபிடிக்க முடியாத சூட்சமங்கள் எல்லாம் திருமணத்துல தான் நடக்கும். எப்படி டர்னிங் பாயிண்ட் ஆகுதுன்னே கண்டுபிடிக்க முடியாது. அதற்கான ஸ்பெஷல் வகுப்பு தான் அப்பா ஜோதிட சூத்திரத்துல திருமண பொருத்த திறவுகோல் வகுப்பு நாங்க நடத்துறோம். நீங்க திருமண பொருத்தம் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அல்லது உங்களுடைய கல்யாணத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா, உங்களுக்கு காதல் கல்யாணமா, கலப்பு கல்யாணமா, ஜாதி மாறி கல்யாணமா, ஓடிப்போய் கல்யாணமான்னு தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி எல்லாம் இருந்தாலும், அல்லது நல்ல விதமான கல்யாணம் எப்ப நடக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டாலும் கூட, குழந்தை பாக்கியத்தோடு நீங்கள் கூடி வாழ உங்களை வாழ்த்தி மகிழ்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.